மாசம் ஆச்சுன்னா ரூபா கேட்க போறச்ச நல்லா கடை சொல்லுவா. அப்பதான் நான் சொல்றது நோக்கு புரியும்.
Okay okay okay. என்னடா வாடிப்பட்டி கிளம்பிட்டியா?
நான் கிளம்பிட்டேன். சாரி கிட்ட நீ கொஞ்சம் பேசிட்டு இரு.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். ஐரா, ஆறு மாசமா கேபிள் கனெக்ஷன் காசே காணோம், என்ன விஷயம்?
தம்பிக்கு எப்பவும் தமாஷ் தான். நாளைக்கு வரேன்டா கண்ணா. டாடா பை.
என்னது தமாஷா?
Karuppaiya cable T V Vadipatti.
யாரு? ஓ கோபி, எப்படி இருக்கீங்க? ஆளே மாறிட்டீங்க.
சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்ன என்ன ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு.
ஓ டிவி ஒன் பிப்டியா?
ஆமா.
என்கிட்ட இதே கேமரா தான்.
ஆ போருங்க, ஒரு டீ தாக்கிட்டு போலாம்.
சரி வாங்க டேக் போலாம்.
உட்காருங்க. ஏ டீ வாங்க.
நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் நீங்க எல்லாம் சாப்பிட்டாச்சா?
இப்பதான் சாப்பிட்டோம்.
இந்த பையனை பார்த்தா ரெண்டு நாள் சாப்பிடாத மாதிரி இருக்கு. இந்தப்பா நீயே சாப்பிடு.
ம், வேணாம்.
இந்தப்பா நீயே சாப்பிடு. டேக் போயிட்டா ஒரு மணி நேரம் ஆகும். இந்தா டீ சாப்பிட்டு எல்லாருக்கும் டீ வடை வாங்கிட்டு வா.
ஏய் வீணா போனவன, மதுரையில இருந்து என்ன பார்க்க வந்திருக்காரு, என்ன அசிங்கப்படுத்துன்னு இப்படி பண்றியா?
கருப்பு விடுங்க, இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்க? எப்பவுமே ஷூட்டிங் முன்னாடி நல்லா சாப்பிட்டாதான் நம்ம கவனம் இங்க இருக்கும். தம்பி நீ எவ்வளவு நாள் இங்க இருக்க?
ம்,
படிக்கிறியா?
இல்லண்ணே, நான் எட்டாவது வரையிலும் தான் படிச்சேன். எங்க அப்பா வேலை பார்த்த மெஜிரா கோட்ஸையும் எங்க அண்ணன் வேலை பார்த்த பாண்டியராஜபுரம் சக்கரை ஆலையும் மூடிட்டாங்க. அதனாலதான் நான் அங்க வேலை பார்க்கறேன்.
ஏய் போட, சாப்பிட்டா ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு நம்ம கணக்குல டீ வடை வாங்கிட்டு வா. என்ன செய்யறது, இங்க இருக்கிற கரும்பாலையை மூடிட்டாங்க. நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பத்தாது. Ready start.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நகைச்சுவை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவது உங்கள் கோமாளி கோபி.
வாடிப்பட்டி வச்சலா.
முதலில் ஐடியா முனி. உங்க ஊர்ல இருக்க சக்கராலையை மூடிட்டு உங்க வயிற்றுலயே அடிச்சிட்டாங்க. இதுக்கு நீங்க என்ன செய்யலாம்? ஐடியா நம்பர் த்ரீ, கரும்பை வாங்காததுனால என் எச் செவன்ல கரும்புகளை கொட்டி போராட்டம் நடத்தலாம். ஐடியா நம்பர் டூ, இதுக்கு காரணமான மனுஷன் யாருன்னு என்கிட்ட போன் பண்ணி கேட்டா சொல்றேன், அவங்கள வீட்டுல வச்சு மூடணும். ஐடியா நம்பர் ஒன், விவசாயிகளுக்கு வாய்ப்பு வச்சிருக்க ஆலை நிர்வாகிகள் மற்றும் அதிகாரிகளை கரும்பாலேயே அடிக்கணும். நம்ம நாட்டுல பணம் புழக்கம் இல்ல, அதை நம்ம டெய்லியும் சொல்லிட்டே தான் இருக்கோம். அதுக்கு என்எஸ்கே என்ன சொன்னார்னா,
பணத்தை எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன், பூமிக்குள் புதைந்து புதையலானாயோ, புன்னகையாய் பெண்மேல் தொங்குகின்றாயோ, பூமிக்குள் புதைந்து புதையலானாயோ, புன்னகையாய் பெண்மேல் தொங்குகின்றாயோ, சாமிகள் அடிகளில் சரண் புகுந்தாயோ, சாமிகள் அடிகளில் சரண் புகுந்தாயோ, சன்னியாசி கோலத்தோடு உலவுகின்றாயோ, எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன்? திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, இருப்பு பெட்டிகளில் இருக்கின்றாயோ, இருப்பு பெட்டிகளில் இருக்கின்றாயோ, இரக்கம் உள்ளவரிடம் இருக்காத பணம் தன்னை எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன்?
பணப்புழக்கம் ஏன் இல்ல?
நானே ஒரு பிச்சைக்காரன், என்கிட்ட கேட்டா என்னமா சொல்லுவேன்னா,
உங்ககிட்ட கேட்டது தப்புதான்.
காசு பணத்தை கையில பார்த்து வருஷ கணக்காச்சு.
பதினாலு வருஷமாவா?
தேர்தல் வந்தாதான் பணப்புழக்கம் இருக்கும்.
உண்மைதான், அப்பதானே கருப்பு பணம் எல்லாம் வெளியே வரும்.
விவசாயி பசியில செத்தா பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
சரியா சொன்னீங்க. பணப்புழக்கம் இல்ல பணப்புழக்கம் இல்லன்னு மாத்தி மாத்தி நாமளும் ஓட்டு போடுறோம். அந்த பணப்புழக்கம் ஏன் இல்லாம போச்சு? நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கையில இணைஞ்சு நூத்தி முப்பத்தி ஆறு நாடுங்களோட போட்ட உலகமயமாக்கல் ஒப்பந்தத்தால இப்ப பணப்புழக்கம் இல்ல. உங்க ஊர்ல இருக்க சக்கரை ஆலை, மெஜிரா கோட்ஸ் மட்டும் இல்ல, இப்படி இந்தியால எத்தனையோ ஆலைகளை மூடுனதுக்கு உலகமயமாக்கல் தான் காரணம். பிரதமர், முன்னாள் பிரதமர், முதல்வர் இவங்கெல்லாம் மக்கள் பிரச்சனையை பேசுறதை விட பாகிஸ்தான் தீவிரவாதம் பாகிஸ்தான் தீவிரவாதம் பேசுறதுதான் அதிகம். ஆனா உங்க ஊர்ல சக்கரை ஆலையை மூடிட்டு பாகிஸ்தான்ல இருந்து சக்கரை இறக்குமதி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அரிசி, கோதுமை, தேயிலை இப்படி பல பொருட்கள் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி ஆகுது. அதனால நம்ம விவசாய பொருட்களுக்கு விலை இல்ல, நம்ம நாட்டு விவசாயிங்க கிட்ட பணம் இல்ல. அதனால நாட்டுல யாருக்கிட்டயுமே பணம் இல்ல. நம்ம இந்தியாவுல எண்பது சதவீதம் பேரு விவசாயத்தை நம்பிதான் இருக்காங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, உங்க பைக் தீப்பிடிச்சு எரியுதுண்ணே.
தண்ணி தண்ணி யாராவது எடுத்துருவாங்க, சீக்கிரம் சீக்கிரம் தண்ணி எடுத்துருவாங்க.
சாரி கோபி, இத்தனை வருஷம் கூப்பிட்டு இப்பதான் வந்தீங்க, இப்ப என்ன இப்படி ஆயிடுச்சு?
காமெடி நிகழ்ச்சியா செஞ்சா மக்கள் சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. இதே போல சிந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சின்னு சொன்னா எல்லா வகையிலும் எதிர்ப்பு தான் வருது. இதுல கவலைப்பட ஒண்ணு இல்லைங்க. நாளைக்கே இன்சூரன்ஸ் புது பைக் கொடுக்க போகுது. நான் வரேன்.
மதுரை வரைக்கும் கூட வரட்டா?
அடிக்கிறவன் அந்த நேர்லயே வந்து அடிச்சிருப்பான்ல. கோழையா இருக்க போய் தானே பைக் ஏத்தி வச்சிருக்கான். மதுரைக்கு தானே, நான் பார்த்து போய்க்கிறேன்.
மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு மதுரை போகும் அண்ணி அண்ணி, மனுஷனுக்கும் மாட்டுக்கும் தான் வித்தியாசம் இதிலே அண்ணி.
எனக்கு ஒண்ணும் தெரியல தம்பி, நீ ஏன் சொல்லு.
பெரியார் மார்க்ஸ் அம்பேத்கர் கொள்கையில் உலகை பார். மூட நம்பிக்கை அறுத்து போடு, சாதி மதங்களை ஒழித்து போடு. மூட நம்பிக்கை அறுத்து போடு, சாதி மதங்களை ஒழித்து போடு.
ஏப்பா அம்பேத்கர் என்றியே, அது யாரு?
அம்பேத்கர் சரித்திரம் படித்து பாரு, சாதியின்றி வாழ்ந்து பாரு. போராடி பெற்ற தனி தொகுதி நிலைமை இன்னும் மாறலவாறு. துணிந்து கிடப்பவன் துணிந்து எழுந்திட, வறுமை வாழ்வினை தூக்கி எறிந்திட, தீண்டாமை என்னும் தீயைக் கண்டு தினம் தினம் கொதித்தார் கோபம் கொண்டு. தீண்டாமை என்னும் தீயைக் கண்டு தினம் தினம் கொதித்தார் கோபம் கொண்டு.
ஏப்பா அம்பேத்கர் படத்தை தான் இப்ப எல்லா ஜாதி கட்சிக்காரங்களும் வச்சிருக்காங்களே, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அவர் எந்த ஜாதிக்கும் சொந்தமானவர் இல்லனே. மனு தர்மம் அதர்மம் என்றார், மனிதநேயம் வேண்டும் என்றார். சட்டத்தை வகுத்து சட்டத்தை வெறுத்து சரித்திரம் படைத்தார் அம்பேத்கர்.
அப்படிப்பட்டவர் அம்பேத்கர். அப்ப எனக்கு பிறந்த பிள்ளைக்கு அம்பேத்கர் தான் பேர் வைக்கணும்.
உழைக்கும் மக்களை உயர்த்திடவே தத்துவம் தந்தவர் காரல் மார்க்ஸ். முதலாளித்துவம் தான் ஓங்கியதின்று மார்க்சின் பாதையில் மாற்றுவோம் நன்று. முதலாளித்துவம் தான் ஓங்கியதின்று மார்க்சின் பாதையில் மாற்றுவோம் நன்று. மனித வர்க்கம் சமமாக பொது உடைமை தத்துவம் சொன்னார். முதலாளித்துவம் தான் ஓங்கும் போது வறுமைக்கு தொழிலாளி செல்வான் என்றார்.
மார்க்ஸோட தத்துவப்படி அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ நாடுகள் ஓங்குது. அதனாலதான் எங்க ஊர்ல நடுத்தரவாதி எல்லாம் ஏழையாகிட்டு இருக்காங்க. ஏப்பா பெரியார பத்தி சொல்லு.
அண்ணாதந்த கம்பரசம் தந்தை பெரியார் களஞ்சியம்தான். வீரமணி நமக்கு தந்த கீதையோட மறுபக்கம் மூனையும் படித்தா உனக்கு தெரியும் தெய்வத்தின் குரலின் மறுபக்கம். ஈரோட்டு மண்ணில் உதித்த நம்ம பெரியாரின் கருத்தே வெடி மருந்து. ஈரோட்டு மண்ணில் குதித்த நம்ம பெரியாரின் கருத்தே வெடி மருந்து.